பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற வாரம் 21 அன்றைய தேதியில் லால்குடி மாவட்டத்தில் பெருவளப்பூரில் 1 மணி நேரத்துக்கு மேலாக நம்மளுடைய சிறப்பு பேச்சாளர் தேவ நர்மதா அவர்கள் உரையாற்றினார்கள். அதே 2 நாட்களுக்கு முன்பு தென்காசியில் பேசினார்கள். ஆனால் பெருவளப்பூரில் பேசுகிற போது காவல்துறை அதிகாரிகள் நேரில் வந்து வாழ்த்தி தொடர்ந்து உங்கள் பயணம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அதே தென்காசியில் காவலர்கள் உன் பேச்சை நிறுத்து என்று சொன்னபோது விடாப்பிடியாக தொடர்ந்து அந்த உரையாற்றி அந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்திய தேவ நர்மதா அவர்களுக்கு அறிவழி காணொலி இயக்கத்தின் சார்பாக இந்த சிறப்பு செய்கிறோம்.
நான் சார்ந்திருக்கும் திராவிட இயக்க தமிழர் பேரவை செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பாக.